அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள சங்க இலக்கிய சொல்லடைவு என்கின்ற அடைவினுடைய தொகுப்பாசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள சங்க இலக்கிய சொல்லடைவு என்கின்ற அடைவின் தொகுப்பாசிரியர் யார் அப்படின்றது இன்றைய வினா. இதற்கான தெரிவுகளை நம்ம பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பெ மாதையன், ஆப்ஷன் பி வ Jayadevan, option C H Chitraguptan, option D A Subbarayalu. இதுல யார் அப்படின்னு நம்ம சான்று ஆதாரங்களோட பார்ப்போம். பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய சொல்லடைவு இது வந்து தமிழ் பல்கலைக்கழகம், அதாவது தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வெளியீடா வெளிவந்திருக்கு. இதனுடைய ஆசிரியர் யாருன்னா பெ மாதையன் அவர்கள் தான் இதனுடைய ஆசிரியர். அப்ப இதற்கான விடையை நம்ம பார்க்குறப்போ, தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள சங்க இலக்கிய சொல்லடைவு என்கின்ற அடைவின் தொகுப்பாசிரியர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான சரியான பதில் பெ மாதையன். நன்றி.